என்ன சுப்பிரமணிய மருமகளுக்கு வளகாப்பா என் பொண்டாட்டி சொன்னா கோபால இருந்து இப்பதான் சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா. நல்ல தடபுடல பந்தெல்லாம் போட்டு வச்சிருக்கப்பா, அழகா இருக்கு பாக்கிறதுக்கு பந்தலு. சமந்தாரி பந்தெல்லாம் ஏதோ பந்தல் போல. என்ன குப்புசாமி நாலு ஆள் வந்து போயிட்டு இருக்க கிழிஞ்சு துணியோட வந்திருக்க, ஒரு நல்ல வேட்டி சட்டை போட்டு வந்தானா? இப்பவும் கிணத்துக்கு தான் போனா கிணத்துல இருந்து வாரியா? சீக்கிரம் வேட்டி சட்டை போட்டு வா, நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, வளகாப்பு நடத்தணும், வா வா சீக்கிரம் வா. ஏன் சுப்பிரமணியம் ஆம்பளையால் நான் வந்து என்ன செய்வேன்? நானும் மறுபடியும் வளையல் போட போறேன், அது பொம்பளையால் பாக்க வேண்டியது அல்ல பொம்பளை போடும். ஏன் பொண்டாட்டி விடியக்கு முன்னே கோபால் விட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்தானே வந்துருப்பால. என் பொண்டாட்டி உள்ளதான் நிப்பா, நீ பாக்கல என் பொண்டாட்டிய. சரி சரி எனக்கு தோட்டம் கொஞ்சம் சோழி இருக்கு, நான் போயிட்டு வரேன், பிறகு சுத்தி கழிச்சு வாரேன். ஏடா குப்புசாமி நல்ல நாள் அதுமா எங்களா போற கிணத்துக்கு போறாங்க கிணத்துக்கு போறாங்க, நாலு ஆளுகள் வரக்கூடிய இடத்துல நீ வந்துடாத, கிணத்துக்கு போறேன்னு போய் நின்னு. அப்புறம் உனக்கு யாரு வருவா? உனக்கு ஆள் வரணும்ல, கிணத்துக்குள்ள நாளைக்கு போய்க்கலாம். நீங்க எங்க வீட்டுல பிரியாணி எல்லாம் ஏழு நாலு ஆளுகள் வரும்போது பஞ்சு பெருமாறு ஆள் இல்ல நின்னுல, நாளைக்கு போய்க்கலாம் கிணத்துக்கு, நாளைக்கு போய் சோழி பாரு. வாயும் வயிறுமா பிள்ளைதாச்சு பொம்பளை வீட்டுல வச்சுக்கிட்டு பிரியாணி போட்டீங்கன்னா பிரியாணி எவனாவது வளகாப்பு பிரியாணி போடுவானா? ஏன் சமந்தாரி உங்களுக்குமா தெரியல, நீங்க பிரியாணி போட்டுட்டு நிக்கல. இப்படி பிரியாணி யாராவது போடல கேட்டா சிரிச்சு போடாவில சிரிச்சு. ஏன்னா நீங்க நினைக்கும் போது கறிச்சோறு பிரியாணி இல்லைன்னா இது காய்கறி பிரியாணி, நல்ல சண்டைக்கு வராதீங்க. காய்கறி பிரியாணி தான், வாங்க வாங்க நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது வளையல் போட போவோம், சாப்பிடுவோம், வாங்க போவோம். நாளைக்கு போய்க்கலாம் தோட்டத்துக்கு, இன்னைக்கு வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
ஏங்க எங்க தெருல நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கல? அங்க நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு, மருமகள் சந்தனம் குங்குமம் பூசி வளையல் போட ஆரம்பிக்காம அங்க தெருல நின்னுட்டு இருக்கல. தெருல வர போற ஆளுக்கு உள்ள வர தெரியாதாங்க, நீங்க உள்ள போங்க உள்ள போங்க வழி சொல்லிட்டு இருக்கல. ஏ சமந்தாரி நீங்க என்ன செய்யல? வாங்க உள்ள போ, நல்ல நேரம் ஆரம்பிச்சுட்டு வாங்க வாங்க வளையல் போட, நல்ல நேரத்துல வளையல் போட்டு முடிக்கணும்ல, வாங்க வாங்க உள்ள போ.
ஏன் சுப்பமா நாலு ஆள் வந்து போயிட்டு இருக்கு, இன்னைக்கு மட்டும் பிரியாணி எரிஞ்சு விடுது எதுக்கு? வந்து சிரிச்ச மாதிரி பேசினா சிடு சிடு நிக்கிய உடனே என்ன செய்ய? இப்போ வந்த ஆளு வான் கொடுத்து ஒரு ஆள் வாசல்ல நிக்காண்டாமா இன்னாதால முறையா இருக்கும். அப்புறம் உடனே மாதிரி வீட்டுக்குள்ளே போய் இருக்க முடியும் வீட்டுக்குள்ள. சரி தலையில பூ எங்கானு ஒன்னேங்கானு சுப்பிரமணியன் பூ வாங்கி தெரியலையா அன்னைக்கு? ஏன் குப்புசாமி நீ வந்தது போது என் பொண்டாட்டிட்ட சொல்லி சண்டை தொடுறது போல ஆளை பேர ஆளை நீ ஒரு பெரிய மணியனா நாலு ஆளு கூடி இருக்கும்போது இப்படி சண்டை தொடுதிய. ஆஹ் இப்ப என்ன சொல்லிட்டா அவங்க பொண்டாட்டிட்ட பூ எங்க தானே கேட்டு வேற என்னமா கேட்டுட்டேன்.
ஆஹ் என் பிரியம் எனக்கு பூ வாங்கி தந்தா மறு வேலை பாப்பாரு, மறு வேலை. பூ என்ன வாங்கி தந்தா கூட கூடயா வாங்கி தந்தா தலையில வைக்க அடல தலையில வைக்க பூனா என்ன பூ வைக்க வைக்க தலையில நிக்க வேண்டியக்கலாம். அப்படியே ஒரு பூ எனக்கு ஒரு பிரியம் வாங்கி தந்திருக்கான். பூ நல்ல நாளே வாங்கி தரோம்னா இன்னைக்கு வாங்கி தரான் பூ. இவன் பூ வாங்கி தந்தா நான் தலையில வச்சுட்டு அலைய, என் பிரியம் வாங்கி தந்தா நான் லாத்து போட்டு அலைய. பூ கிடையாது ஒண்ணும் கிடையாது, சும்மா இருங்க நீங்க. ஏன் மைனி உங்களெல்லாம் உள்ள பூரா தேடிட்டு வந்தேன்னா வீட்டுக்குள்ள ஆளை காணுமே. சின்னதாயிட்டு கேட்டேன், உங்க அத்தை எங்கன்னு கேட்டேன், எங்க அத்தை வெளியில நிற்கு வெளியே போய் பாருமா அப்படின்னு. அங்க வந்து பார்த்து நீங்க இங்க நின்னு பேசிட்டு இருக்கல. இந்த ஊருக்குள்ள சீனி பழம் பண்ணுவாங்க, எனக்கு ஊடையில ஒண்ணும் தெரியாது, யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியாத. ஒரு ஆள் கூட வந்தா போய் சீனி பழம் கொடுத்துட்டு வரலாம், வரையில நீங்க? ஏன் மைனி நான் வந்தா நல்லா இருக்காது, ஒண்ணு நீங்க இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். ரெண்டு ஆளு போயிட்டானா பிள்ளைய பெத்தவள இல்ல பிள்ளைய கெட்டினவள இல்ல அப்படிம்பாவ. அதனால நான் இங்க நிக்கேன், உங்க கூட இன்னொரு ஆள் அனுப்புறேன், எங்க ஊர் ஆள், அந்த ஆளையும் காமிக்க எந்தெந்த வீட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு காய்ப்பாவ, அதுபடி கொடுத்துட்டு வாங்க. அப்புறம் ரெண்டு பேர் வந்தா நல்லா இருக்காது, நீங்க மட்டும் போயிட்டாங்க.
ஏன் சுப்பமா நல்லா தெரிஞ்சாலும் அனுப்பிவிடு, தெரியாதாலும் அனுப்பிவிட்டுறாது. அப்புறம் உனக்கு தெரியல எனக்கு தெரியலன்னா ஆவலாது கேட்டு தீராது. இந்த கோபால் பொண்டாட்டிக்கு வளகாப்பட்ட வளகாப்பு என் வீட்டுல குடுத்துட்டு போயிருக்காரு, பக்கத்து வீட்டுல குடுத்துட்டு போல, உனக்கு குடுத்துட்டு போல எனக்கு குடுத்துட்டு போல சண்டை தந்து போ. நம்ம ஊர் பொம்பளை வச்சு நல்லாவே தெரியுமே, எனக்கு வந்திருக்கா உனக்கு தரலையாங்க, ஆமா உன் வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு கோழி சொல்லிடுவா. நீ நல்லா தெரிஞ்சாலும் அனுப்பி கொடுத்தாயி சண்டை போட்டு நமக்கு யாராவது.
ஏன் லட்சுமி ஊர்காட்டுல போகும்போது பாத்து போ, அந்த ஊர்ல நாயல் வேற ரொம்ப அதிகம் மரும வேண்டாம் சொல்லியிருக்காரு. இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் வளகாப்பு சொல்ல போகும்போது ஒவ்வொரு வீட்லயும் நாலஞ்சா நாய் கிடைச்சு, அதனால பாத்து போ. நாயை கண்டா ஓடிடாத, ஒரு இடத்துல நின்று கழுத்துக்கு இருந்தாலும் விரட்டி விரட்டி, ஆனா பாத்து கொடுத்துட்டு வா தாயே. ஆளையில் வேற இல்ல நமக்கு பாக்குறதுக்கு. ஏன் சுப்பமா அடுத்த ஆளை அனுப்புனா சண்டை ஆயிரும். அவளுக்கு அவ்வளவு கொடுத்துருக்கு இவ்வளவு இவ்வளவு கொடுத்துருக்குன்ட்டு மாருதி அனுப்பு, அவ சரியா பேசி சரியா கொடுத்துட்டு வந்துருவா. யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அவளுக்கு தெரியும். அவட்ட ஒரே ஆளும் பதில் கேட்க முடியாது, பதில் சொல்ல முடியாது. அவ ஒரே வார்த்தையில வாய் அடிச்சுட்டு வந்துருவா. அவதான் சரியான ஆள் இந்த ஊர் ஆளுக்கு. அதனால அவளை அனுப்பு, அவ பாத்து கொடுத்துட்டு வந்துருவா, சண்டே வராது நமக்கு. ஏன் சுப்பிரமணியம் சரியான ஆளதான் நீ சொல்லியிருக்க. அவன் மாடத்தி பணம் சரியா இருக்கு இந்த ஊர்காரர்களுக்கு, யாரும் அவட்ட வாய் பேச முடியாது. அவளே இவ்வளவு வந்து பாரு நிப்பா, அரு அருன்னு அறுத்து அடமான வச்சு குமிச்சிட்டு வந்துருவா. அவட்ட ஒரே ஆளு பதில் சொல்ல முடியாது, யாரும் கேட்க முடியாது. எதுக்கு எனக்கு இத்தனை பணம் தந்திருக்கணும் ஒரு ஆளும் கேட்க முடியாது. அவன் சரியான ஆளு, அவன் அழிப்புடு.
சரி ஏங்க வாங்க சமந்தாரி, நீங்களும் வாங்க. நல்ல நேரம் ஆரம்பிச்சுக்கலாம். வளையல் போட்டு சந்தன குங்குமம் வச்சு வளையல் போட்டு அப்புறம் நல்ல நேரம் முடியக்குள்ள வளையல் போட்டு முடிக்கணும். வாங்க வாங்க சீக்கிரம் போவோம், நேரம் வரதா போதா. வாங்க உள்ள போவோம் வீட்டுக்குள்ள.
ஏ சுப்பமா, என்ன சமதாரி சமதாரி ரகசியமா வெளிய வந்து பேசுதேல? என்ன ரகசியம் பேசுதேல? நல்ல நேரம் வரதா போதா, சின்னதாக்கி வளையல் பண்ணுங்க ஒரு என்ன இல்லையா நினப்பு இல்லையா, எப்படி வந்து நிக்காத ரெண்டு கதை பேசிட்டு இருக்கல. வாங்க நல்ல நேரம் போய் சந்திரமுகம் வச்சு வளையல் படம் வளையல் பிறகு இருந்து சமதாரி சமதாரி கொஞ்சிக்கிட்டு இருங்க, கொஞ்சிக்கிட்டு இருக்க நேரம் இதான். வாங்க வாங்க, நான் உங்களை காணல் ஊரு போய் கேட்டேன், நீங்க வெளியே வந்து பேசிட்டு இருக்கல. வாங்க நல்ல நேரம் போய் போவோம்.
சரி மாடத்தி, உனக்கு ஒரு வேலை வச்சிருக்கேன், செய்தியா எப்படி? என் சமந்தார் கூட சீனி பழம் ஊருக்குள்ள போய் போட்டு வாயேன். வேற எவ்வளவு போனா ஒழுங்கா போக மாட்டா, போடவும் மாட்டாள்வா. எனக்கு அவ்வளவுதான், எனக்கு இவ்வளவுதானே இருக்க பழத்தை பூரா புடிங்கிட்டு விட்டுருவாள்வா. நீ என்ன சரியா வாய் பேசி எல்லாத்துக்கும் ஒழுங்கா கொடுத்துட்டு வர பத்திக்கா. நமக்கு யாருக்கெல்லாம் கொடுக்கணும் உனக்கு தெரியல, அயலுக்கு பூரா கொடுத்துட்டு வந்துட்டு போயிட்டு வாயேன்.
என்ன தலை சுப்பமா, சீனி வேலமா குடுக்க போனீங்க? சரி போயிட்டு வரேன். ஏங்க வாங்க போ, இன்னைக்கு நான் உங்களுக்கு எங்க ஊரெல்லாம் சுத்தி காமிக்கேன். எங்க ஊரு உங்களுக்கு சின்னதாக்கி யாருக்கெல்லாம் சொந்தக்காரர் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவேன், வீடெல்லாம் காமிச்சு தரேன். வாங்க வாங்க, நம்ம ஊர் சுத்தி பார்த்துட்டு வருவோம். ஏங்க இந்த நாள் எத்தனை நாள் எதிர்பார்த்திருந்து போனேன். நமக்கு ஒரு தம்பியே தாயே வர வராங்க. அப்புறம் நம்ம மூணு பேரும் சந்தோஷம் விளையாடலாம், சண்டை பண்ணலாம், என்னெல்லாம் செய்யலாம்.
நானும் அவங்க இவ்வளவு நாள் குடும்பம் எடுத்துக்கிறேன் சின்னதா என்னைக்கா சிரிச்சாண்ட பேசிக்கே சந்தோஷமா தான் இருந்திருக்காமா. நமக்கு ஒரு பிள்ளையும் வரப்போகுது. பிள்ளை வந்த நேரமா சந்தோஷமா இருப்போமா என்னன்னு தெரியல. ஒரே சண்டை தான், எப்ப பார்த்தா சண்டை தான்.
ஏன் சும்மா இருங்க, சும்மா. நான் என்ன தெருல விளையாண்ட பேசுறேன், கெட்ட புருஷன் வேற பேசுறேன், தெருல விளையாண்டு பேசினாலும் ஏன் சின்னதா என்ன ரோட்ல போனாலும் ஒருத்தர் நேரம் எல்லாரும் மறைச்சு வச்சு பேசிருக்கேன்னு சொன்னா அதான் நியாயம் இருக்கு. கெட்ட பேசக்கூடாது, என்னடா காலம் இது? ஏ சின்னதா என்ன மூணு மூணு பழக்கம் விட்டுட்டு இருக்க பிரிய இந்த வெளியவே பிரிய விரதம் இருக்கு அப்பா இது மரமேடையில ஏத்திட்டு இங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்க. ஆள் எழுபது ஒன்னதான பார்க்க சும்மா இரு சின்னதாயி.
என் மருமவ இப்பதான் பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கா, மாலை கழுத்துமா பார்த்தா அழகா இருக்காள ஆளு. என் மருமவள என் கண்ணே பற்றும் போல என்ன அழகா இருக்கா என் மருமவ.
மருமவ அழகா இருக்கா. அப்போ உங்களுக்கு பேத்தி பிறக்க போறா. பேத்திக்கு கொலுசு மோதிரம் செயின் எல்லாம் செஞ்சு ரெடியா இருந்துக்காங்க தாத்தா மாதிரி எல்லாரும்.
ஏன் தாய் உன் வாக்கே பொண்ணா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளையா இருந்தா ஆம்பளை பிள்ளையா வயிற்று பாதம் கழிஞ்சா சரிதான். எந்த பிள்ளையா இருந்தாலும் எனக்கு சம்மதம் தான்ப்பா. அதுக்குன்னு பிறந்த பிள்ளைய தூரையா போட முடியாது. எந்த பிள்ளையா இருந்தாலும் செயின் போடுறது போடுறதுதான்.
சரி சரி, நீ உன் பேரன் பத்தி பட வைக்கிற, அடுத்த ஆளுக்கு பட போற எல்லாம் உன் மகன் பிள்ளைக்கு தானே பட வைக்கிற, அடுத்த ஆளுக்கு பட்ட மாதிரி சும்மா இருந்தாங்க. சரி நிறைய பேர் பத்து மணிக்கிட்ட பாரு, ஒத்த பணம் போட்டு ஏமாத்திராத.
பத்து பவுன் போடணுமா? பத்து பவுன். ஏன் அப்பா வயித்துல இருந்து பிள்ளை வெளியே வரதுக்கு முன்னே பத்து பவுன் போடணும். ஏன் மாடத்தி ஒத்த பவுனுக்கே வழியில நகை போற பக்கம் பார்த்தா நகையை கிட்டே போக முடியாது போல, நகை வாங்க முடியாது. ஆ பெத்தவர் போட பத்து பவுன் நமக்கு என்ன?
ஏன் மைனி சீனி பழம் போடுறதுக்கு நீங்க ஆள் அனுப்பலையா? நல்ல நேரம் முடியுதுக்குன்னு வளையல் போடணும்ல, சீனி பழம்லாம் போட்டு வந்தாதான் சாப்பிட்டு சின்னதாக கூட்டு போக நேரமும் சரியா இருக்கும். அப்புறம் சீனி பழம் போடாம கூட்டு போக முடியல. அப்புறம் சின்னதா இந்த வளகாப்பு பண்ணா வளகாப்பு சின்னதாய்க்கு சீனி பழம் கொண்டு வரல, அதுக்கு முன்னே கூட்டு போயிட்டாவில அப்படிம்பா ஊராளுக்கு.
அவ்வளவுதான் போக வேண்டிதான். ஏன் மாடத்தி என் மைனியால குட்டியாண்டு ஊரு போய் காமி ஊட்டலாம், சீனி பழம் போட்டு வரட்டும். நேரம் சின்னதா கூட்டு பண்ண கூட்டு போக மாடத்தி.
ஏ தவசி பிள்ளை, என்ன சாப்பாடுலாம் ரெடி ஆயிட்டா? அந்த பக்கம் வந்தாலே சுவாறு கபகபான்னு மணக்கா அப்படியே மனம்லாம் நல்லதா இருக்கு, ருசிதான் எப்படி இருக்கு போதே தெரியல. அங்க வளையல் போட்டு முறுக்கி வர சுவாரெல்லாம் ரெடி ஆயிட்டு எல்லாத்தையும் சுவாறு கொடுக்கணும், நேரம் வேற ஆகுது. நம்ம ஊரை சுத்தி சுத்து வட்டத்துல எல்லார் வீட்டுக்கும் நான் தான் சமைக்க போயிருக்கேன். ஒரு ஆளாவது ஒரு குறை சொல்லிட்டு பார்ப்போம். உன் சாப்பாடு சரியில்லை அந்த ஆளை கூப்பிடாத வேற ஆளு சமைக்க கூப்பிடு ஒரு ஆள் சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம சமையல் அப்படியே அருமையா இருக்கும், சாப்பிட்டா அப்படியே அமிர்தமா இருக்கும் நம்ம சாப்பாடு. நம்ம சாப்பாடு எம்புட்டு மனம் இருக்கும், அம்புட்டு ருசியா இருக்கும். நீ பயப்படாம எல்லாருக்கும் போய் பரிமாறின. எப்ப ஒரு ஆயிரம் ஆள் வந்திருக்கு, ஆயிரம் பேர் சாப்பிடுற மாதிரி சாப்பாடு சமைக்க சொன்னா எப்படி ஆயிரம் பேர் பத்துமா? அப்படி காணானா அடுப்புல வெண்ணி போட்டு வை மாதிரி உடனே அரிசியை போட்டு சோறு பொங்க வேண்டியதா இருக்கும். எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும் சமையல்காரு. ஏன்னா நான் என்ன சுவாறு குழம்பு சாம்பார் அவியல் பொரியல் வச்சிருக்கேன். கிராமத்தாலே சுவாறு குழம்பு சாம்பார் நல்லா சாப்பிடுவாவா? இது காய்கறி பிரியாணி, காய்கறி பிரியாணி அவ்வளவு சாப்பிட மாட்டேன். இது பட்டன் தாளிக்கிற இந்த சாப்பாடுல நிறைய சாப்பிடுவா. நம்ம ஆளுக்கு அவ்வளவு சாப்பிடாது, பயப்படாதீங்க. அப்படி சுவாறு எதுவும் தேவைப்படுச்சுன்னா அடுப்புல வெண்ணி போட்டு வச்சிருக்கோம், உடனே சோறு பொங்கிடலாம். ஏ தவசு பிள்ளை, எங்க ஊர்ல ஒரு ஆள் விடாம சொல்லி கூட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் ஆளையில எப்படி சாப்பிட்டு சாப்பிடாது நமக்கு தெரியாது. சாப்பிடும் போது சாப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியும். பெட்டியாசி சோறு நிறைய வாங்கிட்டு போ. ஒரு ஆள் சாப்பிட்டா மூணு ஆள் கூட்டு வாங்கிட்டு போவோம். அதனால நம்ம யாரும் வாங்காதீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க எதுக்குனாலும் தயாரா இருங்க, வெண்ணி போட்டு வச்சு தயாரா இருக்காங்க. ஏன் தவசி பிள்ளை, நீ என்ன சோறு குழம்பு வைக்க மனம் என்ன மனமனக்கு என்ன பொடிதான் போடுறது என்ன ரகசியம்னு சொல்ல மாட்டீங்க, வெளியே சொல்ல மாட்டீங்க. என் பொண்டாட்டி இருக்கால குழம்பு வைக்கணுங்க, அந்த மசாலா வேணும், இந்த மசாலா வேணும், அது வேணும் இது வேணும், புதினா வேணுங்க, கொத்தமல்லி இலை வேணுங்க, அது வேணுங்க இது வேணுங்க, எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் கொப்பும் கொலையும் உள்ள திருவி அத்து போட்டு குளத்து தண்ணி மாதிரி மிதக்க விடுதா. ஒண்ணுக்கு ஆகாது குழம்பு. நீ வைக்க என்ன ருசியா இருக்கு போல. நான் என்ன இன்னைக்கு நேரத்தா பங்கிட்டு இருக்கேன், என் சாப்பாடு குறைச்சது. நான் இருபது வருஷமா இந்த தொழில தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இப்படி சொதப்பல் வரதான் செய்யும். ஒரு இடத்துல இப்படி பண்ணா ஒரு இடத்துல நல்லா வரும், சமைக்க சமைக்க தான் நல்லா வரும் சமையல். எடுத்தம் கவுத்தன்னு சமைக்க முடியாதுல்ல, ஏதாவது இருந்தாலும் செஞ்சு பார்த்தாதான் தெரியும். செஞ்சு பார்த்தா அதுல குத்தம் குறையெல்லாம் கண்டுபிடிச்சு மாதிரி திருத்த முடியும். அதனால உங்களுக்கு பொண்டாட்டிட்டு சண்டை படாதீங்க, இருக்க இருக்க நல்லா சமைச்சிருவாங்க. ஏன் தவசி இல்ல, நீ வேற இருபது வருஷம் தான் சமைக்கிற. என் பொண்டாட்டி எனக்கு கல்யாணம் பண்ணி முப்பது வருஷம் ஆயிட்டு, உங்களோட பத்து வருஷம் கூட தான் சமைக்க. அவ சமைச்சு இனிமே என்னத்தை சாதிக்க போறா? நமக்கு கிடைச்ச கறி அவ்வளவுதான். குளத்து தண்ணி மாதிரி குழம்பு வச்சு பாடுதா சவத்தை குறை காய்ச்சி தின்னு கழிச்சு சுடுகாடு போய் சேர வேண்டியது. இனிமே திருந்தி என்னத்தை சாதிக்க போறா? இனிமே தெரிஞ்சு சாதிச்சு என்ன ஒரு மாப்பிள்ளைக்கா கட்டுப்பட போறா? எனக்கு கிடைச்ச கறி இதான் போக வேண்டியதானா? வேற என்ன செய்யட்டும்.